ஆண்டவரே, இதை சகிக்கக்கூடிய பலன் எனக்கு தாரும், இதை தாங்கக்கூடிய பலன் எனக்கு தாரும் ஆண்டவரே, இதுல நான் கோவப்படாம இருக்கக்கூடிய கிருபை எனக்கு தாரும். சத்தத்தை இது யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா பேசிட்டே இருக்கிறாரு. பிரதர், அதை அழிக்கணும்னு நினைக்காதீங்க. சிஸ்டர், அதை அழிக்கணும்னு நினைக்காதீங்க. அது இல்லாம வாழணும்னு நினைக்காதீங்க. இவ்வளவு இவ்வளவு தொந்தரவு பண்ணுது, இவ்வளவு பிரச்சனை பண்ணுது, கண்டிப்பாக இதை நான் ஒண்ணு இல்லாம நான் பார்ப்பேன், நான் பார்த்து அதை சரி பண்ணாம நான் போக மாட்டேன் அப்படின்னெல்லாம் உங்க மனசு சொல்லுமானால் ஆண்டவர் இன்றைக்கு தெளிவாய் பேசுகிறார். இல்ல இல்ல, அது தீமைக்கு அல்ல, அது நன்மைக்காகவே கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை நன்மைக்காகவே வைத்திருக்கிறார். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். முழு பலத்தோட ஆண்டவரே, அதை சகிக்கக்கூடிய பலனை எனக்கு தருகிறவர் நல்லவர்.